இப்போ முதலாவது லக்னமான முதலாவது ராசியான மேச ராசி. இப்போ மேஷம் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாலே இது வந்து காலபுருஷ ராசிக்கு முதலாவது ராசி வருது. அதாவது தாய்க்கு தலைமகன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ராசிக்கு இந்த லக்னத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு தன்மைகள் உண்டு. என்னென்னா எப்போவுமே அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த முதல் குழந்தை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா முதன் முதல்ல பிறந்த குழந்தை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு மேஷம் லக்னம் அல்லது ராசிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ராசி அல்லது லக்னம்னு சொல்லலாம். எப்படி ஒரு குடும்பத்துக்கு ஒரு தலைமகன் ரொம்ப முக்கியமோ அது மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் மேச ராசி அப்படின்றதுக்கு தனி ஏற்றம் உண்டு, தனியான சில மகத்துவங்கள் உண்டு. ஸோ அந்த மகத்துவங்களை உடைய இந்த மேச ராசி இந்த மேஷ லக்னக்காரங்க எப்போவுமே எந்த இடத்துக்கு போனாலும் தலைமை தாங்கக்கூடிய ஒரு பண்புக்கு வருவாங்க. ஒரு தலைமை எப்படி இருக்கணுமோ எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு தன்மை இவங்களுக்குள்ள நிறையவே இருக்கும். தலைமை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தியாக மனப்பான்மை இருக்கணும், எல்லாருக்கும் கொடுத்து உதவணுன்ற எண்ணம் இருக்கணும், பெருந்தன்மையோடு நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் அவங்களுக்கு எப்பவுமே உண்டு. மேசராசி மேஷ லக்னம் அப்படின்னாலே தியாகம் பண்ணக்கூடியவங்க தான் அப்படின்ற ஒரு அமைப்பு உண்டு. சூரியன் பாரபட்சம் பார்க்கறதில்ல, எல்லாருக்கும் தன்னுடைய ஒளிக்கதிர்களை வாரி வழங்குவது போல மேசராசிக்காரங்க மேஷ லக்னக்காரங்க தங்களுடைய தியாக உணர்வுல வந்து அதிகமாக இருப்பாங்க. இதனால தான் வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா சூரியனை போன்ற ஒரு தன்மை உடையவங்க அப்படின்னு சொல்லலாம் மேசராசி மேச லக்னத்தை. பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்கும் உதவுறதுல ஒரு முதன்மை தன்மை வாய்ந்தவங்களா மேசராசி அல்லது மேஷ லக்னக்காரங்க இருப்பாங்க. ஒரு தலைமை பண்பு இவங்களுக்கு இருக்கும். இவங்க போய் வளப்பு வழிபட வேண்டிய கோயில்கள் எது, வழிபடக்கூடாத கோயில்கள் எது அப்படிங்கிறது ராசி ரீதியாகவும் லக்ன ரீதியாகவும் அந்த கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாகவும் நம்ம தனித்தனியாக பார்க்கலாம். இப்போ இந்த ராசிக்கு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கொடுத்து உதவும் தன்மை அப்படிங்கிறது நிறைய இருக்கும். அதே நேரத்தில் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஸோ தியாக மனப்பான்மை, அதே மாதிரி பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் உதவக்கூடிய தன்மைகள் மேஷத்துக்கு எப்பவுமே உண்டு. மேஷம் தலைமை தாங்கும் அப்படிங்கிறது ஒரே எடுத்தெடுப்பில் நம்ம சொல்லலாம். இந்த மேஷ ராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை சார்ந்த கோயில்களும், அதே மாதிரி உயரமான மரங்கள் நிறைந்த மலைகள் சார்ந்த கோயில்களை இவங்க வழிபாடு பண்ணலாம். பர்டிகுலராக ரொம்ப குறிப்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பழனி வழிபாடு, பழனி முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது மேஷத்துக்கு ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி திருவண்ணாமலை, அதே மாதிரி மகாவிஷ்ணுவுடைய அமைப்பில் பார்க்கும்போது அழகர் கோயில், திருப்பதி பெருமாள் கோயில், இது இந்த கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிக உயர்ந்த அடர்ந்த மலைகளை மரங்களை கொண்ட மலைகளாக இருக்கும். ஸோ இந்த அமைப்பு உடைய கோயில்கள் வழிபாடு வந்து கண்டிப்பாக மேஷத்துக்கு தேவை. இவங்க ஜாதகத்தை மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக மாற்றக்கூடிய தன்மை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பர்டிகுலர் நான் இப்போ சொன்னக்கூடிய இந்த பழனி முருகனுடைய அமைப்பில் பார்க்கும்போது பழனியும், சிவ வழிபாடுகள் சைவ சமயத்தில் பார்க்கும்போது திருவண்ணாமலையும், வைணவத்தில் பார்க்கும்போது அழகர் கோயிலும் திருப்பதி பெருமாள் கோயிலும் இவங்களுக்கு வழிபட வேண்டிய கோயில்கள் அப்படின்ற ஒரு தன்மையில் வருது. இதே மாதிரி இவங்க வழிபடக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனிமை வாய்ந்த இடங்களில் இருக்கக்கூடிய கிராம தெய்வங்கள், வன தெய்வங்கள், உக்ரமான தெய்வங்கள், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா டெட் எண்டுன்னு சொல்லக்கூடிய இறுதி இறுதியில் இருக்கக்கூடிய, அதாவது தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், கடற்கரையில் கடற்கரையும் பர்டிகுலராக இறுதியான இடங்கள், இந்த வழிபாடுகள் மேஷ ராசி மேஷ லக்னத்துகளுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மேஷம் ஒரு உக்ரமான ராசி, ரொம்ப தைரியமான ராசி, முரட்டுத்தனமான ராசின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த உக்ரமான தெய்வங்களை இவங்க தொடும்போது அந்த உக்ரம் இவங்களுக்குள்ள அளவுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறதுனால இந்த வழிபாடுகள் கூடாது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இப்போ மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஷ லக்னத்தில் தான், அந்த மேசத்தில் தான் கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. கார்த்திகை முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். கார்த்திகை முருகனை முழுமையாக எடுத்துக்கொண்ட ஒரு நட்சத்திரம். முருகன் அப்படின்னாலே கார்த்திகை அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. கார்த்திகை பெண்கள் தான் முருகனை வளர்த்தாங்க. பிறகு பார்வதி எடுத்துக்கிட்டாங்க. மீனாட்சியம்மன் அவங்களுடைய புத்திரன் தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கார்த்திகை பெண்கள் முருகனை வளர்க்குறாங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கே உக்ரம் அதிகம். ஏன்னு கேட்டிங்கன்னா போருக்கென்றே படைக்கப்பட்ட கடவுள் தான் முருகன். ஒரு யுத்தம் நடக்கணும், அந்த யுத்தத்தில் தேவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தேவர்களின் படை தளபதியாக முருகனை நியமிக்கிறாங்க. ஸோ கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மேஷ ராசியில் வருவாங்க. கார்த்திகை நட்சத்திரம் மேஷ ராசியில் இருக்குது. அப்போ மேஷ ராசிக்காரங்க அப்படின்னாலே இந்த கார்த்திகை அவங்களுக்கு கனெக்ட் ஆகும். அப்போ அவங்களுக்கு இயல்பாகவே கோபம், உக்ரம், வீரம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ இவங்க ஒரு நரசிம்மர் வழிபாடு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லதையும் கொடுக்கும், ஒரு டேஞ்சரான விஷயமும் கூட. பார்த்து தான் அவங்க வழிபாடு எடுத்துக்கணும். ஆரம்பத்தில் ரொம்ப அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்கும். இப்போ மேச ராசிக்காரங்க மேச லக்னக்காரங்கன்னா நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிறது அந்த ஜென்ம ராசி லக்னத்தை இயக்கும். ஆனால் அதே நேரத்தில் அந்த உக்ரத்தையும் தூண்டி விடும். ஸோ அந்த கோபத்தை எந்த இடத்துல அவங்க கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த வழிபாடுகளை நம்ம கொடுக்கணும். இவங்க கோபத்தை உக்ரத்தை கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க அப்படின்னா இவங்க அந்த வழிபாடை எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. அது ஜென்ம ராசி நட்சத்திர லக்னத்தை இயக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும். அதே நேரத்தில் மேஷம் அப்படின்ட்டு சொல்லிட்டாலே இவங்களுக்கு வந்து ரொம்ப வேகம், படபடப்பு, பதட்டம், முந்திரி கொட்டையான ஒரு தன்மை, எதுலையும் முந்திக்கிட்டு போகக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். ஸோ அப்போ இவங்க வழிபாடுகள் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம வலியுறுத்தி சொல்கிறோம். அப்போ இது வந்து ராசி லக்ன ரீதியாக நம்ம எடுத்துக்கிட்டோம், கிரக ரீதியாகவும் எடுத்துக்கணும். இப்போது பர்டிகுலராக இந்த சந்தனம் அப்படின்னு சொல்கிறது குருவுடைய காரத்துவத்துக்கு கீழே வருது.
அப்போ சந்தனம் அரைத்து பூசக்கூடிய தெய்வங்கள், சந்தனம் விபூதியாக சந்தனத்தை பிரசாதமாக கொடுக்கக்கூடிய தெய்வங்கள், இந்த வழிபாடுகள் மேச ராசி மேச லக்னம் எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும். மஞ்சள் வழிபாடுகள் எடுத்துக்கூடிய தெய்வங்கள், மஞ்சள் பூசி வழிபடக்கூடிய தெய்வங்கள், மஞ்சளை பிரதானமாக வச்சு வழிபடக்கூடிய தெய்வங்கள், இதெல்லாம் இவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்போ சந்தனம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அழகர் கோயில் எடுத்துக்கலாம். அழகர் கோயிலில் கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கும். அந்த பூட்டப்பட்ட கதவுக்கு சந்தனம் வந்து பூசப்பட்டிருக்கும். அப்போ இந்த வழிபாடு எடுத்துக்கிறாங்க மேஷம் அப்படின்னா ரொம்ப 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 பாசிட்டிவான ஒரு தன்மையில் இருக்கும். இவங்களுடைய உக்ரம் அங்கே தனியும். ஏன்னா சந்தனத்துக்கு ஒரு இயற்கையான தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது சந்தனம். ரொம்ப டென்ஷனானவங்க கூட சந்தனம் பூசிக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப அமைதியாக மாறிடுவாங்க. அதுக்காக தான் சந்தனம் பூசிக்கணும் அப்படின்றத நம்ம சொல்கிறது. சந்தனம் யார் பூசிக்கணும் அப்படின்னா மேசராசி மேச லக்னம் கார்த்திகை நட்சத்திரம் கண்டிப்பாக தினமும் சந்தனம் அப்படிங்கிறத அணிஞ்சிக்கணும். அது சும்மா பொட்டு மாதிரிலாம் வைக்கக்கூடாது. நல்ல நெத்தி நிறைய பூசிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டமாக அது மாறும். சந்தன நிறங்களை பயன்படுத்துறது, மஞ்சள் நிறங்களை பயன்படுத்துறது மேச ராசி மேச லக்னத்துக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை நிச்சயமாக கொடுக்கும். அதே மாதிரி இந்த சந்தனம் அமைப்புடைய தெய்வ வழிபாடுகள் இவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இப்போ இதுவே மேஷத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க, மேஷத்திலேயே செவ்வாய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா இவங்க நரசிம்மர் வழிபாடு கட்டாயம் எடுத்துக்கலாம், முருகன் வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னம்னா இவங்க நரசிம்மர் வழிபாடோ முருகனுடைய வழிபாடோ கட்டாயம் எடுத்துக்கூடாது. வன தெய்வங்களுடைய வழிபாடு, காவல் தெய்வங்களுடைய வழிபாடு, உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு நிச்சயமாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்போ அந்த செவ்வாயினுடைய நிலையை நம்ம கவனிக்கணும். செவ்வாய் வந்து எங்கே நிற்கிறாரு? ஒரு மே ஒருத்தர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னா செவ்வாய் வந்து எந்த ராசியில் இருக்கிறாங்க, அது லக்னத்துக்கு எத்தனாம் வீடாக வருது அப்படிங்கிறதெல்லாம் கவனித்து தான் நம்ம வழிபாடுகள் எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த செவ்வாய் வந்து மேஷத்தில் இருந்துட்டால் அவங்க அந்த வழிபாடுகள் எடுத்துக்கலாம். நரசிம்மர் வழிபாடு, அதே மாதிரி முருகனுடைய வழிபாடு, இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதே ரிஷபத்தில் செவ்வாய் இருக்குது அல்லது ரிஷபத்தில் குரு இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரியான உக்ரமான தெய்வங்களுடைய வழிபாடு நிச்சயமாக எடுத்துக்கலாம். அது ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக விவசாய நிலங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். செவ்வாய் வந்து ரிஷபத்திலேயோ அல்லது குரு ரிஷபத்திலேயோ இருந்தால் இவங்க எடுத்துக்கலாம். இன்கேஸ் ஒருவேளை சனியோ அல்லது மாந்தியோ அல்லது செவ்வாய் மாந்தி மட்டுமோ ரிஷபத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இவங்க இந்த வனப்பகுதிகளில் போய் விவசாய நிலங்களில் போய் அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய வழிபாடுகள் எடுத்துக்கூடாது. அது என்ன தெய்வமாக வேணாலும் இருக்கட்டும். குறிப்பாக பெண் தெய்வங்களுடைய வழிபாடு, அலங்காரமான பெண் தெய்வங்கள், இந்த வழிபாடுகள் இவங்க எடுத்துக்கக்கூடாது.
இதுவே மிதுனத்தில் மாந்தியோ அல்லது சனியோ இருக்கும் பட்சத்தில் இவங்க ராமர் வழிபாடு, மேச ராசி மேச லக்னம்னா ராமர் வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கூடாது, சிவனுடைய வழிபாடும் எடுத்துக்கூடாது. இதுவே கடகத்தில் சனி இருக்குது, மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காங்க அல்லது மேச ராசியில் பிறந்திருக்காங்க, கடகத்தில் சனியோ அல்லது கடகத்தில் மாந்தியோ இருக்குது அப்படின்னா இவங்க வந்து அம்மன் வழிபாடுகள் நிச்சயமாக எடுத்துக்கவே கூடாது, கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பாதிப்பில் கொண்டு போய் விடும். அவங்க அந்த வழிபாடு எடுக்கும்போதே தெரியும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கூடவே வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அப்போ அவங்க அதை பார்த்துக்கிட்டு நம்ம அந்த வழிபாடுகளை குறைச்சிக்கலாம், தவிர்த்துக்கலாம், அது ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு இந்த வழிபாடுகள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அந்த பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த வழிபாடுகளை எடுத்துக்கலாம். ஆனால் அதுவும் பாதிப்பை தான் தரும். இதுவே ஒருத்தர் மேஷ லக்னத்தை பிறந்திருக்காங்க அல்லது மேஷ ராசியில் பிறந்திருக்காங்க அப்படின்னா சிம்மத்தில் செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் சிவனுடைய வழிபாடுகள், திருவண்ணாமலை வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை, கண்டிப்பாக எடுத்துக்கணும். இதுவே சிம்மத்தில் சனி அல்லது மாந்தி இந்த மாதிரியான அசுப கிரகங்களுடைய தொடர்பு இருக்குது அப்படின்னா அவங்க திருவண்ணாமலை போகவே கூடாது, கண்டிப்பாக போகக்கூடாது, கண்டிப்பாக போகக்கூடாது. திருவண்ணாமலை யார் போகக்கூடாதுன்னா ஒருத்தர் மேஷ லக்னம் மேஷ ராசியில் பிறந்து சனி சிம்மத்தில் இருக்குது அப்படின்னா இவங்க திருவண்ணாமலை வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கூடாது. ஸோ இதுவே கன்னியில் குரு இருக்குது அப்படின்னா சப்தகன்னியினுடைய வழிபாடு நிச்சயமாக எடுத்தே தீரணும் மேஷ ராசி மேஷ லக்னம். அதுவே கன்னியில் சனி அல்லது மாந்தி இந்த மாதிரி அசுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் சப்தகன்னி வழிபாடு இவங்க கட்டாயம் எடுத்துக்கக்கூடாது, அது பெரிய பாதிப்பில் கொண்டு போய் விட்டுரும். இதுவே துலா ராசியில் குரு அல்லது செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து காவல் தெய்வங்களுடைய வழிபாடு எடுத்தே தீரணும், கண்டிப்பாக எடுக்கலாம். எடுத்துக்கினா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இதுவே துலாத்தில் சனி அல்லது மாந்தி இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இவங்க காவல் தெய்வம், குதிரை ஏறும் தெய்வம், வன தெய்வங்களுடைய வழிபாடு எடுத்துக்கக்கூடாது. மேஷ லக்னத்தில் ஒருத்தர் பிறந்து மேஷ ராசியில் ஒருத்தர் பிறந்து விருச்சிகத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் அல்லது சனி, விருச்சிகத்தில் அல்லது மாந்தி இருந்ததுன்னா வன தெய்வங்களுடைய வழிபாடு நிச்சயமாக எடுத்துக்கக்கூடாது, காவல் தெய்வங்களுடைய வழிபாடு நிச்சயம் எடுத்துக்கூடாது. அப்போ என்ன எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா சாத்வீகமான தெய்வங்கள், அமைதியான தெய்வங்கள், நகரத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், இந்த வழிபாடுகள் எடுத்துக்கலாம். இதுவே மேஷ லக்னத்தில் ஒருத்தர் பிறந்து தனுசுல குரு இருக்காங்க அப்படின்னா பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா தனுசு வீட்டுக்கு பெருமாள் வீடுன்னு ஒரு பேர் இருக்குது. தனுசு வீடு வந்து ஆஞ்சநேயரை குறிக்கக்கூடிய வீடு. அப்போ அனுமன் வழிபாடு மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப பெரிய பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் எந்த கிரக அமைப்பையும் பார்க்க வேண்டியதில்லை. தனுசுல குரு இருக்குது அப்படின்னாலும் சரி, தனுசுல கிரகமே இல்லைனாலும் சரி, தனுசுல எந்த கிரகம் இருக்குன்னாலும் சரி, மேஷ லக்னம் மேஷ ராசி இதில் பிறந்துட்டாங்க, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க கண்ணை மூடிட்டு ஆஞ்சநேயரோட வழிபாடு வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கணும், எடுத்துக்கிட்டே ஆகணும். மேஷம் அப்படின்னாலே அனுமனுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை.
அதே மாதிரி மகரத்தில் ஒரு கிரகம் இருக்குது, அது சுப கிரகமாக இருக்குது, ஒரு இதே குரு அல்லது செவ்வாய் இருக்குது அப்படின்னா இவங்க தொழிலில் மேஷ லக்னம் மேஷ ராசி தொழிலில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் இவங்க கண்டிப்பாக பெருமாளுடைய வழிபாடு எடுத்துக்கணும். அதே மாதிரி திருவண்ணாமலை வழிபாடு எடுத்துக்கணும், பழனி முருகனுடைய வழிபாடு எடுத்துக்கணும். அதே மாதிரி வன தெய்வங்கள் உக்ர தெய்வங்களுடைய வழிபாடை இவங்க குறைச்சிக்கணும். யார்? மேச ராசி மேச லக்னம் பத்தாம் இடத்துல குரு அல்லது சுப கிரகங்கள் சுக்கிரனோ இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு முடிஞ்ச வரைக்கும் அதிகபட்சம் எடுத்துக்க கூடாது. அதே சமயத்தில் உக்ர தெய்வம் தான் முருகன். திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாம். மேச ராசி மேச லக்னம் அப்படின்னு சொல்லிட்டாலே நீங்கள் தொழிலில் ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல போய் திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டு வந்துடணும். ஒரு வழக்கம் இருக்குது. அதாவது புதிய கணக்குகள் தொடங்கும்போது எப்போவுமே புதிய தொழில் தொடங்கும்போது திருச்செந்தூர் முருகனை பார்க்கறது ஒரு வழக்கமாக இருக்குது. இது வந்து காலபுருஷ ராசி தத்துவத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்டது. இது மேச ராசி மேஷ லக்னத்துக்கு அதிகமாக பொருந்தும். மேச ராசிக்காரங்க மேஷ லக்னக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னா தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்கள் திருச்செந்தூர் முருகனை பார்க்காம ஆரம்பிக்கக்கூடாது. இது வந்து கட்டாயமாக சொல்லலாம். நிச்சயமாக நீங்கள் முருகனை சந்திச்சுட்டு வந்து தான் நீங்கள் தொழிலை தொடங்கணும். அல்லது ஏதாவது சித்தர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சித்தர்கள் அப்படிங்கிறவங்க திருச்செந்தூர் முருகனுடைய ஒரு அம்சம்தான். அது பர்டிகுலராக மேசராசி மேச லக்னம் அப்படின்னு சொல்லிட்டாலே சித்தர்களுடைய தொடர்பு நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கணும், எந்த காலகட்டத்திலையும் வச்சுக்கணும். அது நீங்கள் என்னதான் உங்களுக்கு தசாபத்திகள் நெகட்டிவாக இருந்தாலும் உங்களுக்கு அது பாதிக்காது சித்தர்களுடைய தொடர்பு இருக்கும்போது. அதே சமயத்தில் நீங்கள் சித்தர்கள் வழிபட மறுக்கிறீங்க, வழிபாடு எடுத்துக்கல அப்படின்னா உங்களை பாதிக்கத்தான் செய்யும். இதுவே ஒரு மேச ராசி மேச லக்னம் கார்த்திகை நட்சத்திரம் அல்லது அஸ்வினி பரணி நட்சத்திரம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கும்பகோணம் கும்பேஸ்வரருடைய வழிபாடு பொதுவாக பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னத்தில் யார் பிறந்தாலும் சரி, ராசி லக்னம் தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, தொழில் தொடங்குறீங்க, தொழிலில் லாபம் இல்லை, தொழில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோயில் போயிடணும். உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய ராசி தேவையில்லை, உங்களுடைய லக்னம் தேவையில்லை. கும்பகோணம் கும்ப கும்பேஸ்வரர் வழிபாடும் அந்த மந்திர பீடேஸ்வரர் வழிபாடும் உங்களுக்கு பெரிய பாசிட்டிவான ஒரு அமைப்பை தொழிலை கொடுக்கும். இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, உங்களுடைய ராசி லக்னங்கள் தேவையில்லை. நீங்கள் கும்பகோணம் கும்பேஸ்வரருடைய வழிபாடு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அம்பாளுடைய பேர் வந்து பர்வதவர்த்தினி, மந் மந்திர பீடேஸ்வரி, மந்திரேஸ்வரி, இப்படி பல பேர்கள் அம்பாளுக்கு இருக்குது. ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மந்திரங்களை வந்து சிவன் வந்து அம்பாளுக்கு அந்த கோயிலில் கொடுத்துட்டு தான் அங்கே வரலாறு இருக்குது. அகத்தியருடைய ஜீவசமாதியும் கும்பகோணம் கோயிலில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த வழிபாடுகள் நீங்கள் எடுத்துக்கலாம். மேசராசிக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அது. ஆனால் மேசராசிக்கு பாதக வீடு தான் கும்ப வீடு. ஆனால் தொழிலுக்கு அவரை தான் பிடிக்கணும், இந்த கோயிலுக்கு தான் போய் வழிபாடு பண்ணணும். அப்போ இது வந்து பாதிச்சிடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பிரீத்தி பிரீத்தியான ஒரு வழிபாடு தான். அதாவது சாந்தி செய்யக்கூடிய ஒரு முறை தான் இது. நீங்கள் மேச ராசிக்காரங்க மேச லக்னக்காரங்களாக இருந்துட்டீங்க அப்படின்னா கும்பகோணம் போகாமல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக கும்பகோணம் கும்பேஸ்வரர் சந்திச்சே ஆகணும்.
உங்களுக்கு கும்ப வீடு பாதக வீடு தான், அதுக்கு தான் இந்த பரிகாரம் நம்ம கொடுக்குறோம். அப்போ பாதக வீடை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் அவற்றை நீங்கள் சரண்டர் அடையணும் இல்லையா, அதுக்காக இந்த வழிபாடு தேவை. சரி, இப்போ மேஷ லக்னம் மேஷ ராசினா பன்னெண்டாம் வீடாக மீன ராசி வருது. இதை இயக்கணுமா அல்லது டீஆக்டிவேட் பண்ணணுமா அப்படின்ற ஒரு குழப்பம் வரும். கண்டிப்பாக டீஆக்டிவேட் பண்ணணும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதிகபட்சமாக நீர் சம்மந்தப்பட்ட ஆலயங்களுக்கு போகிறத குறைச்சிக்கணும். நீர்நிலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, கண்டிப்பாக திருச்செந்தூர் போகணும்னு சொல்லியாச்சு. அப்போ ராமேஸ்வரம் திருச்செந்தூர் நீங்கள் கண்டிப்பாக போயே தீரணும். ராமேஸ்வரம் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க, திருச்செந்தூர் கண்டிப்பாக போகணும். மேசராசி மேச லக்னம்னா திருச்செந்தூர் போகலை அப்படின்னா பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா அது குருவினுடைய அம்சம். குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி. ஸோ மேச ராசிக்காரங்க மேச லக்னக்காரங்க திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதே நேரத்தில் ராமேஸ்வரம் போகிறத தவிர்த்துக்கணும். அதுக்காக போகாமையே இருக்கணும்னு நம்ம சொல்ல, போகணும். அதிகபட்சமாக நீங்கள் அந்த வழிபாடுகளை குறைச்சிக்கணும். அப்போ வேதாரண்யம் போகிறது, கடைசி டெட் எண்டான தனுஷ்கோடி போகிறத குறைச்சிக்கணும். அப்போ நீங்கள் டேரெக்டாக திருச்செந்தூர் போயிட்டு வரலாம். நீங்கள் மேச ராசி மேச லக்னம்னா திருச்செந்தூர் எவ்வளோ தூரம் முடியுமோ அந்தளவுக்கு போயிட்டு வரணும். அது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். தனுஷ்கோடி ராமேஸ்வரம் இதெல்லாம் குறைச்சிக்கணும். ஸோ இந்த விஷயங்கள் தான் மேச ராசி மேச லக்னத்துக்கு வழிபட வேண்டிய கோயில்களும் தவிர்க்க வேண்டிய வழிபாடுகளும். ஸோ இதோடு நம்ம நிறைவு செய்கிறோம். இந்த வழிபாடுகளை எடுத்துகிட்டு நீங்கள் வெற்றியடைய என்னுடைய வாழ்க்கை வாழ்த்துக்கள்.